கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ மகாலட்சுமியை மனதில் நினைத்து கொண்டு கையில் மருதாணியை அணிந்து கொண்டால் எந்த துன்பங்களும் நெருங்காது என்பதை பற்றிய ஒரு எளிய விளக்கம். ராமபிரான் ராவணனை போர் செய்து கொன்றுவிட்டு சீதாதேவியை பத்திரமாக மீட்டார். அப்போது அன்னை சீதாதேவி ராமபிரானிடம், இங்கு நான் இருந்த ஒவ்வொரு நாளிலும் என்னை கஷ்டங்களை காது கொடுத்து கேட்டது இந்த மருதாணி செடி. இந்த மருதாணி செடிக்கு ஏதாவது நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று கூறி மருதாணி செடியிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாள் சீதா பிராட்டி. அதற்கு மருதாணி செடி கூறியது, எங்களுக்கு எதுவும் வேண்டாம், இன்று உங்கள் முகத்தில் மகிழ்ச்சி தெரிகிறதே, அதுபோல உங்களைப் போல அனைத்து பெண்களும் மகிழ்ச்சியாக இருந்தாலே எங்களுக்கும் மகிழ்ச்சிதான், அதுபோதும் என்றது மருதாணி செடி. அதற்கு சீதாதேவி, உன்னதமான உன் குணத்திற்கு நாங்கள் ஒரு வரம் தருகிறோம். உன்னை யார் பூஜிக்கிறார்களோ அல்லது யார் உன்னை கைகளில் வைத்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும், அவர்களின் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற வரத்தை தந்தார் சீதா பிராட்டி. அதனால்தான் இன்று வரை வட இந்தியர்கள் அவர்கள் நடத்தும் திருமணத்திற்கு முந்தைய நாளில் mehandi விழா, அதாவது மருதாணியை அணிந்து கொள்ளுகின்ற ஒரு விழாவினை நடத்துகின்றார்கள். ஸ்ரீ மகாலட்சுமியை மனதில் நினைத்து கொண்டு கையில் மருதாணியை அணிந்து கொண்டால் எந்த துன்பங்களும் நெருங்காது என்பதுதான் ஐதீகம். இதன் காரணம் என்னவென்றால், ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளாசி மணமகளுக்கும் மற்றும் திருமணத்தில் கலந்து கொள்ளும் உறவினர்களுக்கும் மற்ற பெண்களுக்கும் கிடைக்கும் என்பது ஐதீகம். நன்றி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.